WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
பேராசிரியர் பாப்பையா அவர்கள் ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார், எல்லாம் எந்திரமயம், இன்பமே துன்பமே அப்படின்னு. அந்த காலத்துல ஒரு பாட்டு இருந்தது, எல்லாம் இன்பமயம், உலகினில் எல்லாம் இன்பமயம்னு ஒரு பழைய பாட்டு உண்டு. நான் ஒரு பழைய பாட்டா சொல்றதை வச்சு என் வயசு அதிகம்னு நம்பிடுவீங்க. ஒரு புது பாட்டு கூட இவனுக்கு தெரியாதான். அதெல்லாம் பழைய பாடல்கள். எல்லாம் இன்பமயம் மாதிரி எல்லாம் எந்திரமயம், இன்பமா துன்பமா? நம்மை சுற்றி என்னென்ன இருக்குன்னு பாருங்க, எல்லாமே மெஷின் ஆயிடுது. சுதந்திர போராட்டத்துக்காக இதே மெரினா கடற்கரையில பெரிய பெரிய சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. விபின் சந்திரபாலர் பேசியிருக்கிறார், பாரதியார் பேசியிருக்கிறார், இன்னும் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி பேசியிருக்கிறார். காந்தி பேசும்போது கூட ஒரு சில இடங்கள்ல மைக்கை பார்க்கலாம். ஆனா கடற்கரை கூட்டங்கள்ல ஒருவர் ஒரு மேடையிலிருந்து பேசினால் ஒரு 100 அடி தள்ளி இன்னொருவர் நின்று அவர் பேசியதை கேட்டு கத்தி பேசுவாராம். இன்னொரு 100 அடி தள்ளி இன்னொருவர் அதை வாங்கி கத்தி பேசுவாராம். ஏன்னா அவ்வளவு பெரிய கூட்டம், கடல் அலையின் இரைச்சலுக்கு மத்தியில ஒலி வாங்கி ஒலி பெருக்கி ரெண்டும் இல்லாததால் என்ன தலைவர் பேசுகிறார் என்பது எவருக்கும் போகாது. அப்போது அவர்கள் அந்த மாதிரி பேசி கத்தி கூச்சல் போட்டு தான் அதை சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு நாம மைக் சரியில்லைன்னா அவரை கூப்பிட்டுறோம். ஒலி வாங்கி ஒலி பெருக்கி என்பது ஒரு கருவி, எந்திரம். இயந்திரம் தானே, மெஷின் தானே. இந்த மெஷின் இல்லைன்னா நம்ம இவ்வளவு பேருக்கு பேச முடியுமா? ஏற்கனவே நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இதுல நான் பேசுறது கேட்குமா? அப்போ இந்த கருவி இங்க புதிதாக வந்திருக்கிறது. ஒரு 100, 120, 150 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு போக முடியும்னா எப்படி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சென்னையிலேயே ஒரு ஒரு இடத்துக்கு போகணும்னா குதிரை வண்டி, மாட்டு வண்டியில தான் போயிருப்பாங்க. பின்னாடி டிராம் வந்தது. பஸ் வந்த காலத்துல கரி பஸ் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் நினைவு இருக்கும், கரியில ஓடுன என்ஜின் ட்ரெயின் இருந்தது. நீரதிகாரம்னு ஒரு வரலாற்று நாவல் எழுதியிருக்காங்க, வெண்ணிலான்னு ஒரு அருமையான எழுத்தாளர். யாராவது வாய்ப்பு இருந்தா படிங்க. அதுல சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலேய அதிகாரி திருச்சிக்கு போறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெயின்ல ஏறுறாரு. சென்னையிலிருந்து திருச்சி எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
12 மணி நேரம் ட்ரெயின்ல. இன்னைக்கு வந்தே பாரத்ல 3.5 மணி நேரம் ஏறி சோறை கொடுத்து தின்னு முன்னாடி திருச்சி வந்துருது. பிளேட்டை வச்சுட்டு ஓடி போயிரு. அப்படின்னா எவ்வளவு வாய்ப்பு வசதிகள் கருவிகள் பெருகி இருக்கிறது போக்குவரத்துல, தொலை தொடர்புல. நம்முடைய தூரங்களை அளப்பதற்கு மைல், கிலோமீட்டரு அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கோம்ல. கூப்பிடு தூரம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? கூப்பிடு தூரம். அவன் இருக்கான் கூப்பிடு தூரத்துல இருக்கான்னா, நீங்க சத்தம் போட்டு கூப்பிட்டீங்கன்னா அந்த சத்தம் எவ்வளவு தொலைவு போகுமோ அதுதான் ஒரு தூரம். இப்படி தூரத்தை கணக்கு பண்ணியிருக்கான் கூப்பிடு தூரம்னு. ஆனா கத்தி கதறி இருக்கான். தூரங்களை அளப்பதுக்கு கூட வாய்ஸை த்ரோ பண்றது எவ்வளவு தூரம்ன்றதுக்கு. வீட்டுக்குள்ள குமுட்டி அடுப்பு, அப்புறம் விறகு அடுப்பு. அடுப்புனா 3 கல்லை தூக்கி வச்சாதான் அடுப்பு. இன்னைக்கு டிசைன் டிசைனா அடுப்பு. கையில எழுதுனது போய் கணினி. இப்படி எல்லாம் எந்திரமயமாகி விட்டது. இன்பமா துன்பமா? நீங்க நாங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறது தாங்க எங்களுக்கு துன்பம் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா அதை 6 பேரும் நொந்துருவாங்க, 5 பேர் இன்னொருத்தம்மா வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால எனக்கு என்னவோ இந்த தலைப்பு இதுவரைக்கும் பேசுனதா நினைவில்லை. அது மெட்ராஸ் பல்லவா ரோட்டரி சங்கமும் தறி ஆடையகமும் தான் எங்களை இந்த தலைப்பை பேச வச்சிருக்கு. அதனால நாங்க ஏதாவது பேசணும் அப்படின்னா நீங்க தான் உதவி செய்யணும். இதுல இன்பமேன்னு சொல்றதுக்கு ஒரு 3 அறிஞர்கள். பக்கம் பாருங்க, பளீர் மஞ்சள்ல, ஏன்னா அவர் ஆன்மீக பேச்சாளர். ஆன்மீக பேச்சாளர்னா மஞ்சள் கலர்ல தானே இருக்கணும். சென்னை கம்பன் கழகத்தை சாரதாக்கா வழி நடத்துறாங்கன்னா அவரும் கூட நிற்கிறார். சென்னையில கம்பன் விழா நடக்குங்க, கம்பராமாயணத்தை பத்தி பேசுவாங்க, அதான் கம்பன் கழகம். ஏன்னா இதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கு. இதெல்லாமா பேசுவாங்க அப்படின்ட்டா கஷ்டமாயிடும். சாரதாக்காலாம் தன்னுடைய நேரத்தை முழுக்க கம்பன் கழகத்துக்காக முழுக்க ஒப்படைச்சிட்டு அதுலயே இருக்கிறாங்க. எந்தெந்த பேச்சாளர் என்னென்ன ரூபத்துல வருவார்னு அவங்களுக்கு தெரியும். யார் யாருக்கு யார் யாரோட ஒத்து போகும்னு தெரியும். இதெல்லாம் முக்கியமான, அதாவது கம்பனுக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் எப்படி ஒத்து போகும்னு தெரியும், அது சொன்னேன்.
அதனால அந்த மாதிரி ஒரு இலக்கிய அமைப்பில் வளர்ந்தவர், நாளும் ஆன்மீகம் பேசுகிறவர், மிகச்சிறந்த படிப்பாளி. சன் தொலைக்காட்சியில தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி செய்யறது சாதாரண வேலை இல்லை. அதை பல வருஷமா பண்ணிட்டு இருக்கிறார். எப்பவும் இதே முகத்தோற்றம், எப்பவும் காதலுற்றிலன் இகழ்ந்திலன் மாதிரி எந்த நேரமும் எதுக்கும் ஆசைப்படவும் மாட்டார், எதுக்கும் வருத்தப்படவும் மாட்டார். வந்ததை வாங்கிக்கிட்டு ஆன்மீக நெறியை போதிப்பது போலவே வாழ்கிற அருமை தம்பி சிவகுமார் அவர்கள் இந்த பக்கம். அவர் சொல்றாரு, சந்தோஷந்தாங்க, கருவிகள் வந்தது, எந்திரமயமானது, சந்தோஷம்தான். இப்படி பட்டணை தட்டுனா தண்ணி மேலே ஏறுது இல்ல, ஒரு 50 குடம் இறைக்க சொல்லுங்க கிணத்துல. அந்த காலத்துல இறைப்பாங்கல்ல, ஒரு ஒரு ராட்டினம் போட்டு இப்படியே கயிறை வச்சு இறைச்சி இறைச்சி பாருங்க, என்ன ஆயிருக்கும் கதி. இன்னைக்கு இப்படி போட்டு குழாயில தண்ணி வருதா ஓ அப்படின்ட்டு உட்காந்துட்டான். உங்களுக்கு எவ்வளவு பெண்களுக்கு நினைவு இருக்குன்னு தெரியல, ஒரு பெண்ணின் அந்த நாளின் மிகப்பெரிய வேலை தண்ணி கொண்டு வர்றதுதான். பல கிராமங்கள்ல ஒரு நாளைக்கு 20 குடம் 30 குடம் எடுத்துட்டு வந்தா தான் ஒரு வீடு இயங்கும். எங்கேயோ போய் தண்ணி சுமந்துட்டு வரணும். இங்க ஒரு குடம் இங்க ஒரு குடம் வச்சுட்டு பிள்ளைய கக்கத்துல வச்சுக்கிட்டு வர்ற பெண்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு தண்ணி கொண்டு வான்னு ஒரு பொண்ணுட்டு சொன்னோம்னா வீட்டுக்காரரை டைவர்ஸ் பண்ணிடும். தண்ணி தான் நிறைய கிடைக்குதுல போன்றும், அது வேற தண்ணி. அப்படின்னா என்ன வசதியா இல்லத்துக்குள்ள அப்படின்னு சொல்றதுக்கு தம்பி சிவகுமார் அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அவரோட இணைந்து பேசுவதற்கு செட்டிநாட்டிலிருந்து ஒரு அருமையான தமிழ் பேச்சாளர்னா அது தெய்வானை தான், தெய்வானை மணிகண்டன். அந்த ஊர்ல தமிழும் சைவமும் வளர்ந்து பெருகிய இடம் அது காரைக்குடி பக்கம். தமிழும் வளரும் சைவமும் வளரும். தொண்டுகள் நிறைய செய்வாங்க. அங்க இருக்கிற தமிழ் தனித்துவமானது, அது அவங்க பேசும்போதே தெரியும். என்ன, இவங்கெல்லாம் தமிழ் துறையில படிக்காம கணினி துறைக்கு போயிட்டாங்க. என்ஜினியரிங் துறையில போய் பெருசா படிச்சு பூரா ஜோஹோ அப்படின்னு ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க. ஓஹோன்னு இருக்காங்க.
ஜோஹோவில் ஓஹோ. ஆனா மேடைகள்ல ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஒரு 15 வருஷம் இருக்குமா SSN college, 10 வருஷத்துக்கு மேல இருக்கும். SSN கல்லூரிக்கு நான் போயிருந்தப்போ இவங்க ஒரு மாணவ பேச்சாளர் அந்த கல்லூரியில பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னவோ 10 பேர் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு. வாங்க மேடம். இந்த சமூகத்தை என்னையா சொல்றது? ஏன் நான் அரை மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆள் கைதட்டலை. கைதட்டுன்னு கெஞ்சினாலும் கைதட்டலை. பின்னாடியே ஒரு உருவம் நடந்து வருது, ஓன்னு கைதட்டுறீங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம், ஓர வஞ்சனை. நான் ஏன் மெல்ல மெல்ல பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவங்க வர நேரம் ஆகுதுன்னு தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். கடைசியில எல்லாம் என்னைய காட்டி கொடுத்துட்டீங்களே ஐயா, அநியாயமா இருக்கு ஐயா. ஆக ஜோஹோ நிறுவனத்துல இருக்கிறாங்க. அப்போ SSN கல்லூரியில அவங்க படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு. எனக்கு என்னவோ இவங்க பேச்சாளரா வருவாங்கன்ற நம்பிக்கை இருந்து ஐயாட்ட சொன்னேன், திருமதி பாரதி பாஸ்கர்ட்டை சொன்னேன். அப்படி கண்டெடுக்கப்பட்ட ஒரு அருமையான பேச்சாளர் தெய்வான். அந்த பக்கம் தம்பி முத்துக்குமரன், யூடியூப்ல இருந்து எல்லா டியூப்லையும் அவர் இருப்பார். சைக்கிள் வால் டியூப்ல கூட இருப்பார். அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கு. அக்கா இது போடணுமா? இந்த நான் முடிச்சிடுறேன் ஒரு நிமிஷம். இன்னும் திடீர்னு நீங்க வேற உள்ள பூந்தோன்னே, ஏற்கனவே நான் ஒண்ணுல பயந்து கிடக்கேன். இந்த முன்னுரையை முடிச்சோன்னே அவங்களுக்கு சிறப்பு செய்யலாம். ஏன்னா பாதியில இருந்தா நல்லா இருக்காது. முத்துக்குமரன் வந்து ரொம்ப நல்ல பேச்சாளர், வளர்ந்து வருகிற பேச்சாளர், நகைச்சுவையா பேசுவாரு. நிறைய பிரபலங்களை பேட்டி எடுக்கிறது இவர் தான். பிரபலங்கள்னா சாதாரண பிரபலம் இல்லை, சினிமா பிரபலம். சினிமா நடிகைகள் பூரா இவருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நமக்கு கொஞ்சம் பொறாமையா தானே இருக்கும். அப்படி ஒரு அருமையான பேச்சாளர். 3 பேரும் இன்பமேன்னு பேசுறாங்க. இந்த பக்கம் மூத்த தமிழறிஞர், உலகம் முழுக்க சென்று வெற்றி கொடி நாட்டுபவர். அதே சமயம் ரொம்ப பணிவானவர், கொஞ்சம் கூட அகந்தை இல்லாத அருமையான ஒரு தமிழ் அறிஞர் இவர்.
2 நல்லாசிரியர் விருது. ஆமா, தமிழகத்து நல்லாசிரியர், தேசிய நல்லாசிரியர். டெல்லியில போய் நல்லாசிரியர் விருது ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் திருக்கரங்களால் பெற்றவர் நம்முடைய ராமலிங்கம் ஐயா அவர். அவர் வந்து இதெல்லாம் வந்தது துன்பம் ஐயா, நான் பேசுறதெல்லாம் யூடியூப்ல போட்டுறாங்க, அடுத்த இடத்துக்கு போனா இது நேத்து பேசுனதுன்றான், நான் என்ன பண்றதுன்றாரு. அவர் வந்து துன்பமேன்றதுக்கு என்னென்ன வச்சிருக்காரு தெரியாது. அடுத்தது திருமதி அனுகிரகா. கம்பன் விழாக்கள்ல வளர்ந்தவர், நிறைய மேடைகள் கண்டவர், உணர்ச்சிகரமாக ஆழமாக இலக்கியம் கற்று பேசக்கூடியவர், ரொம்ப அருமையான பேச்சாளர், நல்ல பிள்ளை, எல்லா இடங்களிலும் மிகச்சிறந்த பேச்சாளர் என்று பேர் வாங்கக்கூடியவர் அனுகிரகா அவர். நிறைவாக நீங்க ஏற்கனவே கைதட்டினதுனால இன்று பிறந்த நாள் காணுகின்ற பேச்சாளர் திருமதி பாரதி பாஸ்கர் அவர். உங்கள் எல்லாரது வாழ்த்துகளும் அவர்களுக்கு போய் சேரட்டும்னு தான் அதை சொன்னேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.